ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணிய பதினி அருளிட வருவாய் எங்குல தேவிகளே. சூடிடுவாய் கனிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகம் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திடவ எங்குணம் தலைத்திட எழில் வழி உடனே எழுந்தன துர்க்கைகளே. தகரிது நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சமர் பாணிகளே. கொஞ்சிடும் குமரனை குலமிகு வேலனை கொடுத்தன குமரிகளே. சங்கடம் தீர்த்திட சமரசம் செய்திட சக்தி என்னும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பலனது நலமாக்கருள்கிறாருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்த்தவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடப்பெரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரும் அமுத சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். பல பெரும் இருளில் பருதிய வந்து பலவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்கள காளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. துக்க நிவாரணி காமாட்சி. துக்க நிவாரணி காமாட்சி.
லட்சுமியே நம. ஓம் மகாலட்சுமியே நம. ஓம் தனலட்சுமியே நம. ஓம் தானியலட்சுமியே நம. ஓம் தைரியலட்சுமியே நம. ஓம் வீரலட்சுமியே நம. ஓம் விஜயலட்சுமியே நம. ஓம் வித்யாலட்சுமியே நம. ஓம் ஜெயலட்சுமியே நம. ஓம் வரலட்சுமியே நம. ஓம் கஜலட்சுமியே நம. ஓம் காமவல்லியே நம. ஓம் காமாட்சி சுந்தரியே நம. ஓம் சுபலட்சுமியே நம. ஓம் ராஜலட்சுமியே நம. ஓம் பிரகலட்சுமியே நம. ஓம் சித்தலட்சுமியே நம. ஓம் சீதாலட்சுமியே நம. ஓம் திரிபுரலட்சுமியே நம. ஓம் சர்வமங்களகாரணியே நம. ஓம் சர்வதுக்க நிவாரணியே நம. ஓம் சர்வாங்க சுந்தரியே நம.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நம.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நம.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நம.
ஓம் நவக்கிரக தாயினே நம.
ஓம் நவகிரக தாயினியே நம.
ஓம் அண்டர் நாயகியே நம.
ஓம் அண்ட நாயகியே நம.
ஓம் அலங்கார நாயகியே நம.
ஓம் அலங்கார நாயகியே நம.
ஓம் ஆனந்த ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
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 குங்குமத்தால் அர்ச்சனை. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய்
இருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளி யானாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி.
ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி.
பிறர்வயம் ஆகா பெரியோய் போற்றி.
பிரபயம் ஆகாய் பெரியோய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரருட் கடலாம் பொருளே போற்றி.
பேரருட்கடலாம் பொருளே போற்றி.
முடியில் ஆற்றல் உடையாய் போற்றி.
முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
மூவுலகம் தொழ மூத்தோய் போற்றி.
உலகம் தொழ மூத்தோய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
இருள் கெடுத்து இன்பருள் என் தாய் போற்றி.
இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி.
மங்கள நாயகி மாமணி போற்றி.
மங்கள நாயகி மாமணி போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
அறமலர் நாயகி எம்மே போற்றி.
அறம்பல நாயகி அம்மே போற்றி.
மின்னொளி எம்மையாம் விளக்கே போற்றி.
மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தொண்ட ரகதம முக்க சுடரின் முதல்வி போற்றி. போற்றி.
அறிவாய் ஆனாய் போற்றி.
இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
சுடரே விளக்காம் தூயாய் போற்றி.
சுடரே விளக்காம் தூயாய் போற்றி.
இடரை களையும் எழிலோய் போற்றி.
இடரை
ஜோதி போற்றி.
உலக விளக்காம் ஜோதி போற்றி.
மலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
பல்லக விளக்கே போற்றி.
நல்லக நம சிவாய விளக்கே போற்றி.
நல்லக நமசிவாய விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
உணர்வுசூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
உடம்பெனும் அநேக விளக்கே போற்றி.
மலையக விளக்கே போற்றி.
உள்ள தகழி விளக்கே போற்றி.
உள்ள தகழி விளக்கே விளக்கே போற்றி.
உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
விடபெறும் ஞானத்தி விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி.
ஆதியாய் நலவுமாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணர்வாகும் விளக்கே போற்றி.
தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவாம் விளக்கே போற்றி. அருமறை சிவத்தாய் போற்றி. கள்ள புலனை கரைப்ப போற்றி. மணியே போற்றி. ஜோதி
ஜோதி போற்றி.
மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
பாவம் பிரியா பரபரை போற்றி.
பாவம் பிரியா பரவை போற்றி.
ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
நடந்தை எம்மான் போற்றி.
ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஆழியற்றி
திருநில மக்கள் இறைவி போற்றி.
குருவன ஞானம் கொடுப்போய் போற்றி.
குருவன ஞானம் கொடுப்போய் போற்றி.
ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி.
ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி.
தீதெல்லாம் தீர்க்கும் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
எத்திக்கும் துதி என் தாய் போற்றி.
எத்திக்கும் துதி என் தாய் போற்றி.
அஞ்சலன் அருளை சார்வோய் போற்றி.
அஞ்சலன் அவரை சார்வோய் போற்றி.
ஓதுவா பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
ஆனாய் போற்றி. பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
புகழ் செவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
புகழ் சேர்வடி என்மேல் வைத்தாய்.
மலர் விளக்கே போற்றி போற்றி.
பூங்குழல் விளக்கே போற்றி போற்றி.
உலகம் ஒப்புற அருள் போற்றி.
உலகம் ஒப்புர வாழ்வருள் போற்றி.
உயிர்களாம் பசுப்பினி ஒளித்தருள் போற்றி.
உயிர்களின் பசிப்பினி ஒளிதருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
நலன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
நலம்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
தொழுதனம் போற்றி.
தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என் அன்பொழி விளக்கே போற்றி.
போற்றி என் அன்பொழி விளக்கே போற்றி.
அனைவரும் சூடம் பொருத்தவும். தீபமங்கல ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, மங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய்.
அம்மாட்ட கொடுத்துட்டு உட்காருங்கம்மா.
தொழுவேன் சிவனே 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 அழகிய சிவனே, அனுதினம் உனையே தொழுவேன் சிவனே. அமுதே அருளே அருபவ பொருளே, பிறவியின் கணக்கே அறியேன் சிவனே. அருளே அருளே அனுபவ பொருளே, பிறவியின் கணக்கே அறியேன் சிவன். இதயம் முழுவும் இசையாய் மலரும் இருவா சிவபூதா, உன் உருவம் மருவம் உணரும் அருளை தருவாய் சிவபூதா. அன்னம் கையில் நம்பிக்கை பதியாய் அருளும் சிவபூதா, என் உள்ளங்கையில் நம்பிக்கை ஒளியாய் சிவனும் சிவபூதா. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம ஓம். சிவனே சிவனே அழகிய சிவனே அனுதினம் உனையே தொழுவேன் சிவனே. சிவனே சிவனே அழகிய சிவனே அனுதினம் உனையே தொழுவேன் சிவனே. சிவன் வடிவாய் சுடர் ஒளியாய் தோற்றம் கொண்ட சூலம் விஸ்வமர தரிசனத்தின் சிவனே ஞான ரூபம். சிவனடியார் கனவினிலே சிவனே சொன்ன நீதி சிலை வடிவாய் பூதவரின் கோவில் வந்த செய்தி. அம்பிகையின் அதிபதியாய் அன்பு நிறை சூடினேன் சிவ சிவ சிவ. அண்ணன் கையில் நம்பிக்கை பதியாய் அருளும் சிவதூதா. என் உள்ளங்கையில் நம்பிக்கை வழியாய் சிவனும் சிவதூதா. ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். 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 சுதடி முத்துமாரி ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம் எமையாதரித்து வாழ்த்திடடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலக்காரி, ஓங்காரியே வேப்பிலக்காரி, ஒரு ஊரிலே பகை வேட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஏழைகளை ஏற்றதில முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்ல முத்துமாரி. ஏழைகளை ஏற்றதில்ல முத்துமாரி, நாங்க ஏமாத்தி இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கே முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. சிவகாமி.
குட்டி சவுண்ட் கேட்கல குட்டி.
ஐயப்பா.
ஸ்ரீ காளியம்மன், பகவதி அம்மன், மாரியம்மன் மங்கள விநாயகர் திருக்கோயிலில் மார்கழி மாதம் 1ஆம் நாள் தொடங்கி இன்று இறுதி நாள் 29ஆம் நாள் வெகு சிறப்பாக விளக்கு பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று மகளிர் அனைவரும் ஒன்றிணைந்து விளக்கு பூஜை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். தெரிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து வருவாய். சத்தியமான 318ஆம் முறையாலும் வில்லார் வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி முனீஸ்வரன் ஆண்டியாலும் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. விளக்கு பூஜையை மகளிர் அணி ஒன்றிணைந்து நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்த்தி ஒரு வாழ்த்து படம் பாடுகிறோம்.
சரி சரி சரி.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் நீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெருஞ்செந்தல் ஓடுகையில பூங்குழலை போதில் குருவென்ற கற்படுத்த தேங்காத முக்கிலிருந்து சீர்த்த மலை பற்றி வாங்க குளம் கிடைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய்.
நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெருஞ்சொண்டல் ஊடுகையில்கள கூதுவனில் போதில் பொருவென்று கண்படுப்பர் தேக்காத பூக்கியிலிருந்து சீற்றம் முறைப்பற்றி வங்க குளமெடுக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய்.
நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய்.
நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய்.
நீங்காத செல்வம் நிறைந்து.
நீங்காத செல்வம் நிறைந்து.
மங்கள விநாயகர் திருக்கோயிலில் மார்கழி மாதம் விளக்கு பூஜையை ஏற்று நடத்துவார் திரு கோபி மரகதம், திரு பி மணிகண்டன் நதியா அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார். இரண்டாம் நாள் திரு எம் சந்திரன் தஞ்சாவூர், திரு குமார் லலிதா, திரு மகேந்திரன், திரு மகேந்திரன் லட்சுமி,
அப்படி சொல்லிட்டு போறானா அவன்?
மோகன் விஜயலட்சுமி கார்த்திகா அவர் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். ஐந்தாம் நாள் திரு கருணாநிதி தாட்சாயணி அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். திரு A Muthukumar, M Ganesan, R Selvam அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். ஏழாம் நாள் திரு சுப்பிரமணிய ராக்கு அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். எட்டாம் நாள் திரு ஹரிஸ் கவிதா, திரு மணிமுருகன் பஞ்சு அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். ஒன்பதாம் நாள் திரு பிரவீன்குமார் ரேணுகா தஸ்விக் அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். 10ஆம் நாள் திரு மாயாண்டி மும்தாஜ், திரு பூபதி நாகலட்சுமி அவர்கள் சிறப்பாக நடத்தி முடித்தார்கள்.
அம்மா.
11ஆம் நாள்
ஆ.
ஹேமா, ஹரிபிரசாத், ஹரிஷ்மா, பவித்ரா ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார். 12ஆம் நாள் கோவில் சார்பாக 13ஆம் நாள் திரு சக்கரபாணி பாண்டியன் அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். 14ஆம் நாள் தெய்வ திரு திரு பி துரைப்பாண்டி அவர்கள் பிரதேஷ் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். திரு கிருஷ்ணன் ஐயம்பாளையத்தை சேர்ந்த திரு கிருஷ்ணன் பாண்டியம்மாள் பிரபு வேணி அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். எம் வெள்ளச்சாமி பூசாரி கோபி அவர்கள் இணைந்து மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். மானகிரியை சேர்ந்த திரு மணிகண்டன் மாலினி அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள்.
தம்பி.
சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். 19ஆம் நாள் என்ஜிஓ காலனியை சேர்ந்த திரு கோபாலகிருஷ்ணன் சூர்யா அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். 20ஆம் நாள் அரிசி கடை திரு தண்டபாணி சுரேஷ் வித்யாலட்சுமி அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி. 21ஆம் நாள் திரு ஐ கோவிந்தன் அவர்கள் குடும்பத்தார். 2ஆம் நாள் திரு மேலப்பட்டியை சேர்ந்த திரு மணிமாறன் ஆனந்தி, வக்கீல் மகன் கண்ணன் சர்மிளா அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். 23ஆம் நாள் திரு ராஜகணேஷ் கலைச்செல்வி அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். 24ஆம் நாள் திரு ரவி பாப்பம்மா அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். 25ஆம் நாள் திரு விஜயகுமார் மஞ்சுளா அவர்கள் செல்வம் ரேகா அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். 26ஆம் நாள் திரு அருண்குமார் ஜோதி கமலம் அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். 27ஆம் நாள்
வலிக்குதா?
திரு டி எம் சுரேஷ் பாபு பிரியா அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். 28ஆம் நாள் திரு கண்ணன் சாந்தி அவர்கள் மகன் நாகராஜ் மதுரை அவர்கள் சிறப்பாக நடத்தி முடித்தார்கள்.
விழுந்துற போகுதுடா.
இன்று 29 இணைந்து விளக்கு பூஜையை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். விளக்கு பூஜையை நடத்திய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கோயில் சார்பாகவும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க தொடணும். அப்படியே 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 அப்படியே. பாப்பா எடு, பாப்பா எடு லைட்டா. அவ்வளோதான், அவ்வளோதான்.
பல்லு தெரியுமா?
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாதம் முழுவதும் விளக்கு பூஜைக்கு தேவையான எண்ணெய் அன்பளிப்பாக அளித்துள்ள தெய்வத்திரு பெரியசாமி பாப்பாத்தி அவர்கள் குடும்பத்தாருக்கு ஊர் சார்பாகவும் கோயில் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதானே இவர் தானே? இவர் என்ன திரும்பவே மாட்டாரு. எனக்கும் கிடைக்கும்.
நன்றி.
நன்றி.